Hi friends, welcome to Kothai Prabu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பீர்க்கங்காய் கூட்டு செய்யறதுக்கு வந்து சிறுபருப்பு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டி இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டியாச்சு. கழுவிட்டு பார்க்கலாம் வாங்க. பருப்பு கழுவி எடுத்து வச்சோம் இல்லைங்களா? வந்து நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் வந்து தோல் சீவி உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயம், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு உரித்து வச்சுருக்கோம், பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, ஒன்றா போட்டாச்சு. போட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியது. மூடி அடுப்பு பற்ற வச்சு ஒரு 4-5 விசில் வரணும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கூட்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கூட்டில் போடுறதுக்கு வந்து தேங்காய் எடுத்து கட் பண்ணி ஜாரில் போட்டு வச்சுருக்கோம். அரைச்சிட்டு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும் தேங்காவை. இப்போ வந்து தேங்காய் வந்து இந்த அளவுக்கு அரைஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து கூட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம். இப்போ வந்து நம்ம வந்து கடாய் வச்சிட்டோம். கூட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, சீரகம். கடுகு வெடிச்சிடுச்சு. 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ வந்து கூட்டு வந்து தேங்காய் போட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம தாளித்து வச்சதை எடுத்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கருவேப்பிலை போட மறந்துட்டோம். அதனால் கருவேப்பிலையை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.